பம்மல் வடக்கு பகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாளும் தமிழக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். செங்கல்பட்டு மாவட்ட காங்கிரஸ் பம்மல் வடக்கு பகுதி சார்பில் சட்ட மாமேதை பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அனகாபுத்தூரில் உள்ள அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடும் நிகழ்ச்சி பம்மல் வடக்கு பகுதி AS Abdul Kader தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுக்குழு உறுப்பினர் எஸ் டேனியல் பங்கேற்று அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகி TR Pandian, மோகன், மோசஸ், உதயா, திருநீர்மலை கல்யாணராமன், ஜீவா, KP Kumaran, Raji, Velayutham, வழக்கறிஞர் பாஸ்கர், பாலாஜி உட்பட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக எங்களது மாவட்ட தலைவர் அண்ணன் RS Senthilkumar அவர்களின் ஆலோசனைப்படி இன்று டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் 134 பிறந்தநாளை முன்னிட்டு இன்று அனகாபுத்தில் அமைந்துள்ள சிலைக்கு மாலை அணிவித்து, அதேபோல் திருநீர்மலையிலும் மாலை அணிவித்து பம்மல் வடக்கு பகுதி காங்கிரஸ் கமிட்டி சார்பாக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வட்ட தலைவர்கள், வட்ட நிர்வாகிகள் மற்றும் எங்கள் உயிரினும் மேலான மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர் இன்று அவர் பிறந்தநாளை முன்னிட்டு அனைவரும் இனிப்பு வழங்கி மிக மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் அனைவரும் கொண்டாடினோம். இதில் மாவட்ட நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், மாநில செயற்குழு உறுப்பினர் PC நிர்வாகிகள் மற்றும் பகுதி டிசிசி எல்லாம் அனைத்து நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ண இந்த பம்மல் வடக்கு பகுதி காங்கிரஸ் கமிட்டி சார்பாகவும், ஹியூமன் ரைட்ஸ் சார்பாகவும், மற்றும் அனைத்து மக்கள் சார்பாகவும் எங்களது இந்த காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ். அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன் கார்கே, செல்வ பெருந்தகை, செல்வ பெருந்தகை, தலைவர் செல்வ பெருந்தகை.
இன்று பிறந்த நாள் காணும் எங்களுடைய பாசத்திற்குரிய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு டாக்டர் அம்பேத்கரின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து பம்மல் வடக்கு பகுதியின் சார்பாக இந்நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக கொண்டாடினோம். இதில் தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் AS Abdul Kader அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.